ஹலோ எவ்ரிஒன், படம் செம்ம ஹிட். சம்பளத்தை பல கோடி அதிகமாக ஏற்றினாரா மமிதா பைஜு? வாங்க அவரே கூறியிருக்காங்க, என்னன்ட்டு கேட்போம். தமிழ் சினிமாவில் வெளியாகும் புதிய படங்களில் அதிகம் இளம் நாயகிகள் களமிறங்கிறார்கள். அப்படி சமீபத்தில் பிரதீப் ரங்கநாதன் நடிப்பில் டியூட் என்ற திரைப்படம் வெளியாகி இருந்துச்சு. அந்த படத்தில் கதாநாயகியாக நடித்ததன் மூலம் ஒட்டுமொத்த தமிழ் ரசிகர்களின் மனதை வென்றுவிட்டார் மமிதா பைஜு. அந்த படத்தை தொடர்ந்து அவர் விஜயுடன் ஜனநாயகன் படத்திலும் நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த படங்களை தொடர்ந்து அடுத்தடுத்த மமிதா பைஜுவிற்கு பட வாய்ப்புகள் வந்து குவிகிறது. டியூட் செம வெற்றியை தொடர்ந்து மமிதா பைஜு அடுத்தடுத்த படங்களுக்கு ரூபாய் 15 கோடி சம்பளம் கேட்கிறார் என தகவல் வெளியாகியிருக்கு. அதாவது இப்பொழுது முன்னணி நாயகியாக வலம் வரும் ராஷ்மிகாவிற்கு இணையாக சம்பளம் கேட்பதாக சமூக வலைதளங்களில் தகவல் பரவியிருக்கு. இது குறித்து மமிதா பைஜு, நான் ரூபாய் 15 கோடி சம்பளம் பெறுவதாக செய்திகள் பரவி வருகின்றன. நான் சமூக ஊடகங்களில் இல்லை. ஆனால் அந்த செய்திகளை பார்த்து உண்மையில் அதிர்ச்சியடைந்தேன். ரூபாய் 15 கோடி சம்பளம் பெறும் அளவுக்கு பெரியவராகிவிட்டாரா என்று சிலர் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. சமூக ஊடகங்களில் பார்க்கும் விஷயங்கள் அனைத்தும் உண்மை இல்லை என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. உங்களை யார் யாருக்கெல்லாம் மமிதா பைஜு பிடிக்குமோ அவங்கள கமெண்ட்ல சொல்லுங்க.
இதே மாதிரி லேட்டஸ்ட் சினிமா நியூஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.